ஓகேவா? அப்போ அந்த அரோராவை ஜட்ஜா நீங்க எப்படி போடுவீங்க? அந்த அம்மா எடுத்தோடனே வந்து நிற்கிறாங்க, நான் ஜட்ஜா இருக்கிறேன், நான் ஏற்கனவே ஒரு வாட்டி இருந்திருக்கேன், இன்னொரு வாட்டி இருக்கிறேன். திவ்யா வந்து சொல்றாங்க, நான் இருந்ததே இல்லை, அதனால நான் இருக்கேன் அப்படின்னு. அப்போ வியானா வந்து சொல்றாங்க, எனக்குமே ஜட்ஜ் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது ஓட்டிங்ல போலாம் அப்படின்னு. ஆனா வியானா இந்த இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுறாங்க, நான் ஜட்ஜா இருந்தா நம்ம டீமுக்காக பேசுவேன் அப்படின்றது ஒரு வார்த்தையை விட்டுறாங்க. அதை அவங்க விட்டது தப்பு சரின்றது பின்னாடி அவங்க அப்படி சொல்லியிருக்க வேணாம். இதை வந்து ஆப்போசிட்ல இருக்க விக்ரம் புடிச்சிட்டான். இங்க இருக்கிற அரோரா திவ்யாவுமே, அரோராக்கெல்லாம் சுத்தமா ஜட்ஜா இருக்க தகுதியே இல்லைங்க. அந்த அம்மா கிச்சன் டீம்ல ஒண்ணுமே பண்ணதில்லை. ஹவுஸ் கிளீனிங்லாம் பெருசாக ஒன்றும் க்ளீன் பண்ண மாதிரி நம்மளுக்கு காமிச்சதே கிடையாது. விக்ரமா தொடப்ப எடுத்து போயிருக்கிற மாதிரி ஒரு சீனாவது போட்டுருவான். அரோராலாம் அது பண்ண மாதிரி காமிச்சது. பாத்ரூம் கிளீனிங்லாம் அந்த மாப் மாயஸ்லாம் வரும்போது அந்த சாம்பார் சாண்ட்ரா, அதாவது அந்த சாம்பார் ஸ்குவாடுன்னு சாண்ட்ரா பண்ணும்போது கிச்சன் டீம் யார் எப்போ என்ன கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு விஷயம் சொன்னோன்னே நான் வரலப்பா கிச்சன் டீமுக்குன்னு ஒதுங்கின ஆள் அரோராலாம். ஸோ சோம்பேறி என்ன சோம்பேறி, அப்படி ஒரு சோம்பேறி. அது வாயில மட்டும்தான் வக்கனே வடை சுடும். கேம் ஆட வக்கில்ல, வேலை செய்ய வக்கில்ல, வெறும் சோம்பேறி மட்டும்தான் அது. அப்படியே இந்த நுனி நாக்கில் தேன் தடவி பேசுற மாதிரின்னு சொல்லுவாங்க, அதை மட்டும்தான் அது பண்ணிட்டு இருக்கு. அது முதல்ல கனி கொண்டு இருந்தது. ஆனா கனி பேசுறது இப்போ விஷம்னு புரிஞ்சு போயிடுச்சு. ஆனா இது பேசுறது விஷம்னு தெரியாமே அந்த ஆம்பளை கூட்டம் வந்து இவளுக்காக மண்டை ஆட்டுதுன்றது அப்பட்டமான உண்மை. அப்போ அரோரா ஜட்ஜா வரணுன்றதுல அந்த ஆம்பளை கூட்டம் தெளிவா இருக்கு. வியானா வந்து அவளுக்கான அந்த ஒரு விஷயத்த அவ வச்சுட்டா. நான் வந்து எனக்கான நம்ம குரூப்க்கான விஷயங்களை நான் வந்து பார்ப்பேன், கன்சிடர் பண்ணுவேன்னு சொன்னோன்னே இங்க ஏற்கனவே முட்டிட்டு இருக்கு. இந்த திவ்யா பாயிண்ட் எடுத்தே பேச தெரியாது. ஆனா இந்த சைடில் உட்காந்துருக்க கண்டஸ்டன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, லேடிஸ் கண்டஸ்டன்ஸ், திவ்யா நல்லா பேசுவேன், நீ டீமுக்குள்ள இருந்து பேசு, ஜட்ஜஸா இருக்கிறவங்க ஓகே, ஆனா ஜட்ஜஸா இருக்கிறதுன்றதை விடவும் டீமுக்காக பேசுறவங்க பாயிண்ட்ஸ் சைட்ல பேசணும் அப்படின்னும் போது ஜட்ஜா இருந்தா அந்த அந்த கண்டஸ்டன்ட் எங்களுக்கு மிஸ் ஆவாங்க, நீ இந்த சைடுக்கு வாங்கன்றதை தெளிவா வைக்கிறாங்க. அரோராக்கா அந்த பொய்ஷி இல்ல, அவளுக்கு பேச தெரியாதுன்னு அவளுக்கே தெரியும். அப்படியே பேசினாலும் பாய்ஸ்க்கு எதிராக பேசணுன்றதுல அவ தெளிவா இருக்கா. அப்படி பேசக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்ததுனால பாய்ஸ்க்கு எதிராக தான் அது அந்த அந்த ஷோ போகணும், அந்த டிபேட் போகணும்னா நான் பாய்ஸ்க்கு எதிராக பேசுறதுல கானுக்குட்டியை முறைச்சிக்கணும், விக்கல்ஸ் விக்ரம முறைச்சிக்கணும், கம்ஃபர்ட் ஜோன் விக்கல்ஸ் விக்ரம முறைச்சிக்கணும், கமருதீன் பாய் ஃப்ரெண்டு தேவைன்னா போய் ஒட்டிக்கிறது இல்லை அதை முறைச்சிக்கணும். இந்த வாரம் எஃப்ஜே கூட தான் உட்காந்து நான் வந்துட்டு கடலை போட போறேன்றதுல அங்கங்கே உட்காந்து எஃப்ஜே கூட பார்க்குறீங்களா, மண்டேலேருந்து எஃப்ஜே கூட. இந்த வாரம் பாய் ஃப்ரெண்ட் வந்து அரோராக்கு வந்து எஃப்ஜே தான். ஓகேவா? இவன் அவளை அடிப்பானா அவ இவளை அடிப்பானான்னு தெரில. ஆனால் ரெண்டுமே சரியான விஷயம், ரெண்டுமே அசிங்கமான ப்ளே பண்ற கேரக்டர் தான். அப்படின்னும் போது அப்போ இந்த ஆம்பளைங்களெல்லாம் எதிர்த்து நான் ஒரு கேம் ஆடணும்ல, அது வந்து நான் வந்து என்ன சொல்றது, டீம் பிளேயராக இருந்தால் நான் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். அதே ஜட்ஜாக இருந்தால் நான் நியூட்ரல் ஜட்ஜாக இருக்கேன்னு சொல்லி அந்த டீம் வின் பண்ணிடுச்சுன்னு சொல்லி விட்டுறலான்னு பெரிய மாஸ்டர் பிளானை போட்டு தான் அவ ஜட்ஜாக இருக்கணும்னு வந்து அங்கே நிற்கிறா. அதுக்கு நெக்ஸ்ட்டாக வந்து திவ்யா போட்டிக்கு நிற்கிறா. அப்புறம் வியானா எனக்குமே ஜட்ஜ் சான்ஸ் வேணும், நான் பண்ணணும் அப்படின்னு. சரி இது ஓட்டிங் அடிப்படையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது பாரு கிட்ட இருந்தா உடனே இப்போ இந்த இடத்துல ரம்யா இருக்கா உள்ள, ஓகேவா? இந்த இடத்துல அவ தலையா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கலாம். அந்த தலை ஸ்டாண்ட் எடுக்கல. ஏன்னா அந்த தலை விக்ரம்க்கு தலையா ஆடுதே தவிர. அப்போ அந்த இடத்துல அவன் என்ன பண்றான் விக்ரம்னா, இவங்க சேர்ந்து ஒரு வழியா வியானாவை செலக்ட் பண்ணி எடுத்துடுறாங்க.